வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஐநா கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட இஸ்ரேல் 3 நாட்களுக்கு போர் நிறுத்தம் அறிவிப்பு. ஹிஸ்புல்லா ஹமாஸ் நிதியாளர்கள் 2 பேருக்கு பயணத்தடை விதித்த பிரித்தானியா. ஹமாஸுக்கு எதிராக இல்லை, பலஸ்தீனியர்களுக்கு எதிராகவே இஸ்ரேல் யுத்தம் புரிகிறது அயர்லாந்து. லெபனானை விட்டு வெளியேற அவசர உத்தரவு பிறப்பித்த பிரிட்டன். ஜனாதிபதி தேர்தலானது அமெரிக்காவின் எதிர்காலத்திற்கான போராட்டம், கமலா ஹாரிஸ். பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் போலியோ பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கில் சிறார்களுக்கு தடுப்பூசி அளிக்க போர் நிறுத்தம் வேண்டும் என ஐநா கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக தடுப்பூசி போடுவதற்கு போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் என இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. முன்னெப்போதும் இல்லாதவாறு கடந்த 25 ஆண்டுகளில் முதல் முறையாக காசா பகுதியில் போலியோ பரவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதை உடனடியாக கட்டுப்படுத்த தவறினால் இஸ்ரேலுக்கும் பாதிப்பு உறுதி என்பதை உணர்ந்து கொண்ட பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டுள்ளார். இதனால் இந்த வார இறுதியில் முதல் தடுப்பூசி முகாம் முன்னெடுக்கப்பட உள்ளது. காசாவில் உள்ள 6,40,000 சிறார்களுக்கு தடுப்பூசி அளிக்க ஐநா தயாராகி வருகிறது. ஆகஸ்ட் 23ஆம் தேதி உலக சுகாதார அமைப்பு உறுதி செய்த விடயம் என்னவென்றால், காசா பகுதியில் குறைந்தது ஒரு குழந்தை என்னும் வகை 2 போலியோ பாதிப்பால் மொத்தமாக முடங்கி போயுள்ளது. கடந்த 25 ஆண்டுகளில் இப்படியான சம்பவம் இதுவே முதல் முறை எனவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசாவில் கட்டம் கட்டமாக ராணுவ நடவடிக்கை முடக்கப்படும் எனவும் அப்படியான பகுதியில் தடுப்பூசி முகாம் முன்னெடுக்கவும் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புதல் அளித்துள்ளார். இதனை அடுத்து 3 நாட்களில் கட்டம் கட்டமாக தடுப்பூசி முகாம் முன்னெடுக்கப்படும் என்றே உலக சுகாதார அமைப்பின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேவை ஏற்படும் என்றால் மேலும் ஒரு நாள் நீடிக்கவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த வாரம் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்திருந்த அமெரிக்க வெளிவிவகார அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கோரிக்கை விடுத்த நிலையிலேயே இந்த முடிவை இஸ்ரேல் எடுத்துள்ளதாக அந்த நாட்டின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முதல் 2 சுற்று தடுப்பூசி முகாமானது சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட இருக்கிறது. 25,000க்கும் மேற்பட்ட தடுப்பூசி போத்தல்கள் காசாவில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அவைகளை பாதுகாக்கும் கருவிகளும் உடன் எடுத்து வரப்பட்டுள்ளது. போலியோ தொற்று பரவாமல் கட்டுக்குள் கொண்டு வர காசாவில் உள்ள 10 வயதிற்கும் உட்பட்ட 6,40,000 சிறார்களில் 90% பேர்களுக்கு தடுப்பூசி அளிக்கப்பட வேண்டும். ஆனால் இஸ்ரேல் ராணுவத்தின் அச்சுறுத்தல்கள் மற்றும் வெளியேற்ற உத்தரவுகளால் பெரும்பாலான மக்கள் வெகு தொலைவில் பெரும் கூட்டமாக வசித்து வருகின்றனர். அவர்களை நாடுவதே தற்போது பெரும் சவாலாக இருக்கிறது என உலக சுகாதார அமைப்பின் அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அமைப்புகளுக்கு நிதியளிக்கும் 2 பேருக்கு பிரித்தானிய அரசு தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. முஸ்தபா அஜாஸ் மற்றும் சந்தேகத்திற்குரிய ஹிஸ்புல்லா நிதியாளர் நசீம் அகமது ஆகியோருக்கு பயண தடை விதித்துள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஹமாஸ் போராளிகளின் நடவடிக்கைக்கு ஆதரவளித்து வளர்ப்பதாகவும் ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு நிதி அளிப்பதாகவும் கூறப்பட்டதை அடுத்து இந்த இருவருக்கும் பொருளாதார தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. இப்போது இந்த புதிய தடையின் கீழ் இருவரும் பிரித்தானியாவுக்குள் நுழைய முடியாது. பயங்கரவாத நிதியுதவி அச்சுறுத்தல்களில் இருந்து பிரித்தானிய பொருளாதாரத்தின் ஒருமைப்பாட்டை பாதுகாக்கும் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த பயண கட்டுப்பாடுகள் இருக்கும் எனவும் பிரித்தானிய அரசாங்கம் கூறுகிறது. 2021ஆம் ஆண்டில் பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட பாலஸ்தீனிய ஹமாஸ் போராளி குழுவுடன் இணைக்கப்பட்ட ஊடக வலையமைப்பிற்கு நிதியளித்து ஆதரித்ததற்காக அயாஸ் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தடை செய்யப்பட்டார். பிரித்தானியாவின் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் ஹமாஸ் அமைப்பு அல்லது அதன் நடவடிக்கைகளுக்கு ஆதரவை வெளிப்படுத்துவது சட்டவிரோதமானது. அதேபோல ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு நிதி உதவி செய்ததாக சந்தேகிக்கப்படும் நசீம் அகமது 2019 அமெரிக்க பொருளாதார தடைகளை தொடர்ந்து ஏப்ரல் 2023 பிரித்தானியாவால் பொருளாதார தடை விதிக்கப்பட்டார். நசீம் அகமது ஒரு குறிப்பிடத்தக்க கலை சேகரிப்பை கொண்டுள்ளார் மற்றும் இங்கிலாந்தில் கலை வணிகத்தை நடத்துகிறார். பிரித்தானியாவை தளமாக கொண்ட கலைஞர்கள், காட்சியகங்கள் மற்றும் ஏல நிறுவனங்களுடன் ஒத்துழைக்கிறார் என பிரிட்டிஷ் அரசாங்க அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. காசா போரில் சர்வதேச சட்டத்தை மீறியதால் இஸ்ரேலுடனான உறவை ஐரோப்பிய ஒன்றியம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என அயர்லாந்தினுடைய வெளியுறவு அமைச்சர் மைக்கேல் மார்டின் தெரிவித்துள்ளார். இது ஹமாஸுக்கு எதிரானது மட்டுமல்ல, பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான போர், மக்கள் மீதான போர் எனவும் இதை ஏமாற்ற முயற்சிப்பதில் அர்த்தமில்லை மார்டின் பிரசல்ஸில் செய்தியாளர்களிடம் கூறினார். காசா மற்றும் மேற்கு கரையை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருப்பது சட்டவிரோதமானது என்ற சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் மார்டின் மேற்கோள் காட்டி ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். சர்வதேச மனிதாபிமான சட்டம் மீறப்பட்டுள்ளது என்பது எங்களுக்கு மிகவும் தெளிவாக உள்ளது. இது வழக்கம் போல் வியாபாரமாக இருக்க முடியாது எனவும் அவர் கூறினார். மேலும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக வெறுக்கத்தக்க செய்திகளை அனுப்பும் இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கு எதிரான பொருளாதார தடைகளுக்கான ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரலின் முன்மொழிவை மார்டின் ஆதரித்தார். எவ்வாறாயினும் இந்த முன்மொழிவு உறுப்பு நாடுகளிடையே பிளவுகள் காரணமாக ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் சவால்களை எதிர்கொள்கிறது. ஆஸ்திரியா, ஜெர்மனி மற்றும் ஹங்கேரி ஆகியவை இஸ்ரேலின் வலுவான ஆதரவாளர்களாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. லெபனானின் மற்றும் இஸ்ரேலிடையே போர் பதற்றம் தீவிரமடைந்துள்ளதை அடுத்து பிரிட்டன் தனது மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி லெபனானில் வசிக்கும் தங்களது குடிமக்கள் விரைவில் அந்த நாட்டை விட்டு வெளியேற பிரிட்டன் அரசு எச்சரித்துள்ளது. ஏவுகணை மற்றும் வான்வெளி தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றன. மோதல் தொடர்பாக பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இது விரைவில் இந்த நிலை மோசமடையக்கூடும். அயல் நாட்டு அலுவலக தூதரக குழுக்களுடன் இணைந்து பணியாற்றி வருகிறோம். ஆனால் இந்த மோதல் தீவிரமானால் நாங்கள் அனைவரையும் உடனடியாக வெளியேற்ற முடியாமல் போகும். இந்த இக்கட்டான சூழல் உருவாகலாம். அந்த சமயத்தில் அரசு சார்பில் நாங்கள் எந்த உத்தரவாதமும் அளிக்க முடியாது. நிலைமை மோசமானால் மக்கள் பாதுகாப்பு முகாம்களுக்கு செல்ல வலியுறுத்தப்படலாம். இதனால் லெபனானில் உள்ள பிரிட்டன் குடிமக்கள் அங்கிருந்து வெளியேறி விடுங்கள் என்பதே என் எளிமையான தகவல் என பிரிட்டன் வெளியுறவுத்துறை செயலாளர் டேவிட் லேமி தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் என்பது அமெரிக்காவின் எதிர்காலத்திற்கான போராட்டம் என கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். வாஷிங்டன் எதிர்வரும் நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அதேபோல் ஜனநாயக கட்சி சார்பில் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் போட்டியிடுகிறார். தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தற்போது இரு கட்சியினரும் தீவிர பிரச்சார பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் ஜார்ஜியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் கமலா ஹாரிஸ் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: இந்த தேர்தலில் நாம் கடுமையான பணிகளை செய்ய வேண்டியுள்ளது. ஆனால் கடினமாக உழைப்பது நமக்கு புதிதல்ல. உங்கள் உதவியுடன் நவம்பர் மாதம் நாம் வெற்றியை பெறப்போகிறோம். கடுமையான போராட்டங்கள் எனக்கு பழக்கப்பட்டவை. நான் கோர்ட்டில் வழக்கறிஞராக இருந்திருக்கிறேன். தினமும் நீதிபதியின் முன்பு நான் மக்களுக்கான கமலா ஹாரிஸ் என்று பெருமையாக கூறுவேன். எனது தரப்பு எப்போதும் மக்களின் தரப்பு தான். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமைகளை எதிர்த்து போராடி இருக்கிறேன். அந்த போராட்டங்கள் எதுவும் எளிதாக இருந்ததில்லை. அதேபோல் தேர்தல் போராட்டமும் எளிதானது அல்ல. இது அமெரிக்காவின் எதிர்காலத்திற்கான போராட்டம். இவ்வாறு கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார்.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.